ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களாக காணப்படுகிறது என்னன்னு சொன்னால் பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்ற நட்சத்திரங்கள் தான் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களாக விளங்குகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திற்கு மட்டும் அப்படி என்ன விசேஷம் என்று பலரும் கேள்வி எழுப்புவார்கள். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கூற போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்கள் தான். இந்த 6 கார்த்திகை பெண்களை நினைத்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது வந்து முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதால தான் ஆடி மாதத்தில் வந்து வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த ஆடி கிருத்திகை அன்று தான் வீட்டிலேயே வந்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் இன்றைய ஆன்மீக குறிப்பிலையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது ஆடி கிருத்திகை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் வந்து பரணி நட்சத்திரத்தில் தங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் பொழுது தங்களுடைய விரதத்தை வந்து பூர்த்தி செய்வார்கள் அப்படி என்று கூறப்படுகிறது. இன்னும் சிலரோ வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது விரதத்தை வந்து ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் பொழுது தங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்வார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திரவ உணவுகளை மட்டும் உண்ணுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்களை வந்து சாப்பிட்டு கொண்டு விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலரோ வந்து உப்பு போடாத உணவுகளை வந்து சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து வந்து உங்களால் எந்த விரதத்தில் நீங்கள் இருக்க முடியுமோ நீங்கள் அந்த விரதத்தில் வந்து இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க இயலாத பட்சத்தில் இருப்பவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபாடு மட்டும் செய்தாலே போதும். ஆடி கிருத்திகை என்பது வந்து 29ஆம் திகதி மதியம் 2:41க்கு வந்து ஆரம்பித்து 30ஆம் திகதி வந்து 1:40க்கு நிறைவடைகிறது அப்படின்றத கூறப்படுகிறது. பலரும் வந்து மாலை நேரத்தில் தான் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள் என்பதால் 29ஆம் திகதி வந்து ஆடி கிருத்திகை என்று கூறுவார்கள். இன்னும் சிலரோ வந்து சூரிய உதயமாகும் போது வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து 30ஆம் திகதி வந்து ஆடி கிருத்திகை என்று சொல்வார்கள். அதாவது வந்து நீங்கள் 29ஆம் தேதி மாலை வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் சிலைக்கோ அல்லது வேலிற்கோ வந்து பஞ்சா அமிர்த அபிஷேகம் வந்து செய்வது வந்து மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அபிஷேகம் செய்து முடித்த பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து முன்பாக ஒரு தாம்பாள தட்டில் வந்து நட்சத்திர கோலம் வரைந்து ஓம் சரவண பவ என்று எழுதி வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு 6 அகல் விளக்குகள் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு கூறப்படுகிறது.
ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து 111 முறை வந்து உச்சரித்து மலர்களால் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அர்ச்சனை செய்யப்பட வேண்டும். முருகப்பெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக பால், தேன், திணை மாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பயிறு, பாயாசம் போன்றவற்றில் வந்து ஏதாவது ஒன்று உங்களால் இயன்றதை வந்து நீங்கள் நைவேத்தியமாக வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு வழிபாடு செய்கிறதால வந்து முருகப்பெருமான் வந்து அருளும் வந்து கார்த்திகை பெண்களினுடைய அருளும் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அனைவரும் வந்து இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானின் அருள் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிட்டும்ன்றதையும் நான் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.